கண்ணியம் வாய்ந்த எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய அருள் பெரும் கிருபையினால் அவன் மீது கடமையாக்கி இருக்கின்ற வாரத்தினுடைய ஒரு சிறப்பு வழிபாட்டு தினத்தில் அவன் நமக்கு வழங்கி இருக்கிற இந்த ஆயுளின் அடிப்படையில் இன்றைய தினத்தில் இங்கே நாம் குழுமி இருக்கிறோம். இன்றைக்கு உலகத்தில் வாழுகிற ஒவ்வொரு மனிதர்களும் தங்களுடைய வாழ்க்கையின் மேம்பாட்டிற்காக தங்களுடைய சுயமான சில பழக்க வழக்கங்களை மாற்றிக் கொள்வதற்காக தன் சமூகத்தாரிடம், தனது குடும்பத்தாரிடம், தனது உற்றார் உறவினர்கள் அனைவருடைய மனதிலும் நற்பெயர் வாங்க வேண்டும் என்பதற்காக என்னென்னவோ வழிமுறைகளை எல்லாம் தேடி தேடி சென்று கொண்டிருக்கிறார்கள். சில மக்கள் தங்களுடைய சுய பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்வதற்காக புத்தகங்களை வாசிக்கின்றார்கள். இன்னும் சில மக்கள் தங்களை மாற்றிக்கொள்வதற்காக சிலருடைய பேச்சுக்களையும் உரைகளையும் கேட்டு அதை கொண்டு தங்களை தாங்களே மாற்றிக்கொள்ள முயற்சிக்கின்றார்கள். இன்னும் சில மக்கள் நான் சமூகத்தாரிடம் நல்லவனாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா என்கிற ஒரு கேள்விக்குறியோடு தங்களுடைய வாழ்க்கை பயணத்தை ஒவ்வொருவரும் கடந்து வந்து கொண்டே இருக்கிறோம். அந்த வகையில் ஒவ்வொரு மனிதர்களுடைய உள்ளத்திலும் ஒரு தேடல் இருக்கிறது. அந்த தேடல் என்னவென்றால், நான் நல்லவனா, என்னை படைத்த இறைவனுடைய கட்டளைகளுக்கும் அறிவுரைகளுக்கும் கட்டுப்பட்டவனாக நான் வாழுகின்றனா என்கிற ஒரு கேள்வி நம்மில் பெரும்பாலான அனைவருக்குமே இருக்கிறது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை பின்பற்றாதனுடைய விளைவுதான் இந்த கேள்வி ஒவ்வொரு நாளும் நமக்குள்ளே எழுந்து கொண்டே இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான அறிவுரைகளையும் பொன்மொழிகளையும் நமக்கு வழங்கி இருக்கின்றார்கள். அந்த பொன்மொழிகளில் மிக சிறந்த பொன்மொழி என்று கூட நாம் சொல்ல முடியும். நபிகளார் சொன்னார்கள், ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் எப்படி இஸ்லாத்தில் சில கடமைகள் இருக்கிறதோ அதை போன்று ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை பற்றி நபிகளார் பாடம் நடத்துகிறார்கள். அந்த பாடமே அவருடைய வாழ்க்கையாகவும் இருந்தது. ஆனால் அந்த பாடத்தை இன்றைக்கு முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய நாம் மறந்துவிட்டோமோ என்கிற ஒரு கேள்வி நமக்கு எழுகிறது.
நபிகளார் சொன்னார்கள், ஹக்குல் முஸ்லிமீன அல் முஸ்லிமீன், ஒரு முஸ்லீம் மீது கடமையாக்கப்பட்டிருக்கிறது, அவன் இன்னொரு முஸ்லீமுக்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும். ஹம்சின், அந்த கடமைகள் ஐந்தாக இருக்கிறது. அதில் முதல் கடமை ரத்து சலாமி, அதாவது சலாத்திற்கு பதில் உரைப்பது. இந்த சலாத்துல இந்த முதல் விஷயத்திலேயே நாம எவ்வளவு பலவீனமாக இருக்கிறோம் என்பதை தற்பொழுது நீங்களே சுய பரிசோதனை செய்து கொள்ள முடியும். நபிகளார் சொன்ன முதல் செய்தி ரத்து சலாமி, நீங்க சலாத்துக்கு பதில் உரைக்க வேண்டும். இன்னும் சில அறிவிப்புகள் வருகிறது, சலாத்தை பரப்ப வேண்டும். இந்த சலாத்தை எடுத்துக்கங்க, நம்ம எல்லோருக்குமே தெரியும், உலகத்தில் வாழுகிற எல்லா முஸ்லீம்களுக்கும் தெரியும், முஸ்லீம் அல்லாத மாற்று மத மக்களுக்கும் தெரியும், முஸ்லீம்கள் ஒருவருக்கொருவர் சலாம் சொல்லிக் கொள்வார்கள். ஆனா இந்த சலாத்துல நம்ம எங்க இருக்கிறோம் தெரியுமா? இந்த சலாத்தை பொறுத்தவரையிலேயே இந்த ஐந்து விஷயங்களை நபிகளார் அழகான முறையில் தொகுத்து விட்டார்கள். இந்த ஐந்துமே நமக்கு ஒரு பாடம் நடத்துகிறது. ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் மமதை இருக்கிறதா, ஆணவம் இருக்கிறதா, பெருமை இருக்கிறதா? இந்த மூன்று பண்புகளும் யாரிடத்தில் அறவே இல்லை, நான் இறைவனுக்காக சாதாரண ஒரு அடியானாக இருக்க விரும்புகிறேன் என்று சொல்லுகிறார்களோ அவர்களால் மட்டும்தான் இந்த ஐந்து பண்புகளையும் கடைபிடிக்க முடியும். இல்லைன்னு சொன்னா கட்டாயம் பண்ண முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மக்களிடத்தில் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதற்கு முன்பதாக நாம் எப்படி வாழுகிறோம் என்பதை ஒரு கணம் நினைவுபடுத்தி பாருங்கள். நம்ம தெருக்கள்ல, சாலைகள்ல, வீடுகள்ல, பள்ளிவாசல்கள்ல எவ்வளவோ மக்களை பார்க்கிறோம். எத்துணை நபர்கள் அவர்கள் நமக்கு சலாம் சொல்வதற்கு முன்னதாக நான் முந்திக் கொண்டு சலாத்தை சொன்னேன் சொல்ல முடியும். இன்னும் சிலர் பேசிக் கொள்கிறோம். எப்படி பேசுறோம் அப்படின்னா, நம்மளை தாண்டி போறான், ஆனா சலாம் சொல்லாம போறான் பாத்தியா அப்படின்னு அவன் சலாம் சொல்லவில்லை என்பதை குறையாக பேசுகிறோம் ஒரு சாரார். இன்னும் சில சாரார் இருக்கிறார்கள், அவர்கள் சலாம் சொன்னால் கூட அதற்கு பதில் சொல்லாமல் ஏதோ வேண்டா வெறுப்பாக முகத்தை திருப்பிக் கொள்வதோ அல்லது மனதுக்குள் சலாம் சொல்வதோ என்கிற வகையில் ஒரு சாரார். இன்னும் சிலர் இருக்கிறார்கள், என்னோடு வயதில் சிறுவன் அவன், நான் வயதில் மூப்பனாக இருக்கிறேன். அப்படி இருக்கிற பொழுது நான் அவனிடத்தில் சலாம் சொல்வதா, அவன் என்னிடத்தில் சலாம் சொல்லவில்லை என்பதற்காக சலாம் சொல்லாமல் விலகி செல்பவர் ஒரு சாரார். இப்படி சலாத்தை பொறுத்தவரையில நமக்குள்ளேயே பட்டியல் போடலாம். இன்னும் சில பேர் இருக்கிறோம், அதெல்லாம் எக்ஸ்ட்ராடினரி. என்ன எக்ஸ்ட்ராடினரினா, தாடியோடு இருப்பாங்க, தலையில தொப்பி மட்டும் இருக்காது, பார்த்த முஸ்லீமுடைய எல்லா சாயலும் தெரியும். அவரு வாகனத்திலேயோ நடந்தோ நம்மை கடந்து செல்கிற பொழுது நாமளும் கடந்து போவோம். போயிட்டு நண்பர்கிட்ட சொல்லுவோம், அவர் திரு திரு திருன்னு பார்த்தாரு, முஸ்லீம் மாதிரி தெரியுது, சலாம் சொன்னா என்ன?
அவரை சலாம் சொன்னா என்னன்னு சொல்லுகிற அளவுக்கு தான் இன்னைக்கு நம்ம ஈமான் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அனஸ் அறிவிக்கிறாங்க, நாங்கள் பல்வேறு சபைகளில் எங்களது விளையாட்டு மைதானத்தில் நாங்கள் விளையாடி கொண்டிருப்போம். அப்பொழுது நபிகளார் எப்பொழுது எங்களை பார்த்தாலும் எங்களில் முந்திக் கொண்டு சலாத்தை சொல்லுபவர் அவராகத்தான் இருந்தார். இந்த சலாத்துல ஒரு பெரிய பவர் இருக்குங்க, அதை உணர்ந்த நமக்கு விளங்கிரும். இந்த சலாம்ங்கிற வார்த்தை அது மருந்து இல்லதான், மாத்திரை இல்லதான், டானிக் இல்லதான், குளுக்கோஸ் இல்லதான், கவுன்சிலிங் இல்லதான். ஆனால் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஆக சிறந்த ஒரு வார்த்தை. அப்படியே உள்ளத்தில் இருக்கிற பெருமை, மமதை, ஆணவம் எல்லாத்தையும் குழி தோண்டி புதைத்து விடுகிற ஒரு வார்த்தை. யோசிச்சு பாருங்க, யாருன்னே தெரியல. இன்னும் நபிகளார் அற்புதமாக சொல்லிக் கொடுக்கிறார்கள். யூதர்களுக்கு நபிகளார் சலாம் சொன்னார்கள். இந்த சலாம்ங்கிறது வெறுமனே முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் சொல்லணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம், அதுவும் கிடையாது. சலாத்தை பொறுத்தவரையில் பரப்பணும், பார்க்கிற யாரை பார்த்தாலும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையிலே சொல்லுகிறார்கள், இஸ்லாத்துல சிறந்தது எது சொல்லுகிற பொழுது துதைமுத்தாம், பசித்தவருக்கு உணவளிப்பது முதல் காரியம், இஸ்லாத்திலேயே சிறந்தது. நம்ம நினைச்சிட்டு இருக்கலாம், இந்த உலகத்துல நான் செய்வதுதான் சிறந்த காரியம், இது அல்லாஹ்வுக்கு பிடிக்கும்னு நமக்கு நாமளே சில விஷயங்களை வச்சிருப்போம். அது அல்ல செய்தி. இறைவன் எதை விரும்புகிறான் என்பதை இறைவன் சொல்லுகிறான், இறைவன் எதை விரும்புகிறான் என்பதை இறை தூதர் கற்றுத் தருகிறார்கள். அதிலே முதல் செய்தி பசித்தவருக்கு உணவளிப்பது. இரண்டாவது செய்தி வ தக்ரவு ஸலாம அலா மன் அரஃபத் வ நாலம் தஹ்ரிஃப், அறிந்தவர்களுக்கும் அறியாதவர்களுக்கும் சலாம் சொல்லுவது. அல்லாஹ்வுக்கு எது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, ஏழைகளுக்கு பசித்தவர்களுக்கு உணவு கொடுக்குறோம்ல, அது பிடிக்குமா? அதற்கு அடுத்தது பாருங்க, ஒரு ரூபா செலவு இல்லை. பசித்தவருக்கு உணவளிக்கணும்னா கூட கையில காசு இருக்கணும், உணவு வாங்கி கொடுக்கறதுக்கு ஏதாவது பொருளாதாரம் தேவைப்படும். ஆனால் ஒரு ரூபாய் செலவில்லாமல் நன்மைகளை வார்த்தைகளிலே வாரி வழங்குகிற சலாத்தை நபிகளார் ஒப்பிடுகிறார்கள். இது அல்லாஹ்வுக்கு ஆக சிறந்த ஒரு காரியம் சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து ஒன்றை நமக்கு பாடம் நடத்துகிறார்கள். ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒண்ணு. நீங்கள் மூமின்களாக இல்லாமல் சொர்க்கம் செல்ல முடியாது. நீங்கள் மூமின்களாக ஆக வேண்டும் என்றால் ஒருவரை ஒருவர் நேசிக்காமல் மூமினாக முடியாது. மூமினா இல்லை அப்படின்னா கட்டாயம் சொர்க்கம் செல்ல முடியாது. அப்படி என்றால் நீ மூமினாக ஆக வேண்டும். மூமினாக ஆக வேண்டும் என்றால் நீங்கள் ஒருவரை ஒருவர் நேசிக்க வேண்டும். நேசிக்காமல் மூமினாக முடியாது சொல்லிவிட்டு நபிகளார் சொன்னார்கள், என்ன பண்ணணும் தெரியுமா? நீங்க ஒருத்தர் ஒருத்தர் நேசிக்கிறதுக்கு நான் ஒரு ஃபார்முலா சொல்லட்டுமா?
சொல்லுகிறார்கள் அழகான முறையிலே, அறிந்து கொள்ளுங்கள், உங்க உள்ளத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் நேசம் வரணும் அப்படின்னா, எதிரியாக மாறக்கூடாது அப்படின்னா, குரோதம் வரக்கூடாது அப்படின்னா, பொறாமை வரக்கூடாது அப்படின்னா, உங்களில் சலாத்தை பரப்புங்கள். அதுவே உங்கள் உள்ளத்துல ஒருவருக்கு ஒருவருக்கு மத்தியில இணைப்பை ஏற்படுத்தும். சொல்லிவிட்டு நபிகளார் அடுத்து ஒன்றை சொல்லுகிறார்கள். இந்த சலாத்தை சொல்வதில் அல்லாஹ்வுக்கு பிடிச்சவங்க யார் தெரியுமா? யார் ஒருவர் முந்திக் கொண்டு சலாத்தை சொல்லுகிறாரோ அவர் அல்லாஹ்விடத்துல ஆக சிறந்தவர். ஒத்த ரூபா செலவில்லைங்க. நம்ம சலாம் சொல்றதை பார்த்து மற்றவர்கள் நம்மை பைத்தியம் என்று சொன்னாலும் பிரச்சனை இல்லை, மனநலம் பாதிக்கப்பட்டவன்னு சொன்னாலும் பிரச்சனை இல்லை, வேலை வெட்டி இல்லாதவன்னு சொன்னாலும் பிரச்சனை இல்லை, என்ன சொன்னாலும் பிரச்சனை இல்லப்பா. நான் சலாத்தை சொல்ல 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 அதிலும் முந்திக் கொண்டு முந்திக் கொண்டு சொல்ல அல்லாஹ் என்னை நேசிக்கிறான். இதை விட வேற என்ன வேணும்? சொல்லிவிட்டு நபிகளார் சொன்னார்கள், அல்லாஹ்வுக்கு பிடிச்சது என்ன? அதை சொல்லும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, திருமறை வசனமே பேசுகிறது, உங்களிடத்துல சலாம் சொல்லப்பட்டால் அதை விட அழகிய வார்த்தையை சொல்லுங்கள். உங்களை யாராவது அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொன்னா நீங்க வ அலைக்கும் அஸ்ஸலாம் வ ரஹமத்துல்லா, அது ஒரு அழகான வார்த்தை. வ ரஹமத்துல்லாஹி வ பரக்காத்துஹு இன்னும் கூடுதலான வார்த்தை. இத கொஞ்சம் மனதளவுல யோசித்து பாருங்களேன். இங்க அமர்ந்திருக்கிற சகோதரர்கள், இன்னைக்கு நம்மள வரக்கூடிய போட்டி பொறாமை எங்க வந்து நிக்குது அப்படின்னா பொருளாதாரத்துல மட்டும்தான் நிக்குது. என்னை விட நீ உயர்ந்தவர், செல்வத்துல மிகைத்தவர், நல்லா சம்பாதிக்கிறீங்க அப்படிங்கிற அந்த விடயம்தான் நம்முடைய உள்ளத்துல பொறாமையையும் காழ்ப்புணர்ச்சியையும் ஏற்படுத்துகிறது. அதே அந்த அடியாருக்காக, அந்த சகோதரனுக்காக நீங்க துவா செஞ்சு பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு, அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது உண்டாகட்டும், அல்லாஹ் உங்களுக்கு அபிவிருத்தியை தரட்டும், பரக்கத்தை தரட்டும் அப்படிங்கும் பொழுது அவர் அப்படியே செல்வத்துல மேல போக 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 உங்க உள்ளத்துக்குள்ள ஒரு எண்ணம் வரணும், எப்பா உனக்கு நான் துவா செஞ்சிருக்கிறேன், உண்மையில் நீ செல்வத்திலே மேலோங்கி செல்கிற பொழுது என் உள்ளத்தில் மகிழ்ச்சி மலர்கிறது. ஏன் தெரியுமா அந்த மகிழ்ச்சி வருது? உங்கள்கிட்ட நான் சலாம் சொல்லும் பொழுதெல்லாம் உனக்காக அல்லாஹ்விடத்துல ரஹமத்தையும் கேட்டேன், பரக்கத்தையும் கேட்டேன், அல்லாஹ் அதை அங்கீகரித்து விட்டான். பொறாம வருமாங்க? மமதை வருமாங்க? ஆணவம் வருமா? எல்லாத்தையும் கபரு குழியில போட்டு புதைத்து விட்டு நான் சாதாரண அல்லாஹுவின் அடியான் என்பதை உலகுக்கே உணர்த்தும். அடுத்து இரண்டாவது என்ன? நோயாளியை நலம் விசாரிப்பது. எவ்வளவு பின்தங்கி இருக்கிறோம்னு பாருங்க. இந்த நோயாளி நலம் விசாரிக்கிறத பொறுத்தவரையில பெரும்பாலான மக்கள் பின்தங்கி தான் இருக்கிறோம்.
ஆரம்ப காலகட்டங்கள்ல தொலை தொடர்பு சாதனங்கள்லாம் கிடையாது. எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி இருக்கிற ஒருத்தர் மௌத்தாயிட்டா கூட அந்த செய்தி அவருக்கு தெரியாது. வேற ஏதாவது ஒரு கல்யாணம் காட்சி ஒரு விருந்துன்னு ஒன்னா சேரும் பொழுது எங்கப்பா உங்க அப்பாவை காணோம் அப்படின்னா அப்பா அவர் சொல்லும் போதுதான் தெரியும், எங்க அப்பா இந்த மாசம் இத்தனாம் தேதி வஃபாத் ஆகிட்டாங்க, இறந்துட்டாங்க. இவர் கோச்சுக்கவும் மாட்டார், ஏன்பா தகவல் சொல்லலன்னு. ஏன்னா அன்னைக்கு தகவல் தொடர்பு சாதனங்கள் கிடையாது, பெரிய வாகனங்கள்லாம் கிடையாது, மாட்டு வண்டி தான். ஒரு ஐம்பது நூறு கிலோமீட்டர் தாண்டி ஒருத்தர் மௌத்தாயிட்டாருன்னா அங்கிருந்து இங்க செய்தியை கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். இன்னும் நூறு நூத்தம்பது இருநூறுலாம் சொல்லவே வேணாம். ஏதாவது ஒரு திருவிழா அப்படின்னா மட்டும்தான் அதை சங்கமாக வைத்து எல்லோரும் ஒன்று சேர்வார்கள். ஆனா இன்னைக்கு நிலைமை அப்படியா? எங்க ஒருத்தர் இருந்தாலும் அப்படியே போன்லயே பாக்குறோம். நம்ம எந்த அளவுக்கு பலகீனமா இருக்கிறோம் பாருங்க. ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துல எவ்வளவோ நேரத்தை செல்போன்ல செலவழிக்கிறோம்ல, அதே செல்போன்ல பாவங்களை சம்பாதிக்கின்ற நாம் அதே செல்போனின் வழியாக நம்முடைய உறவுக்காரர்கள் இடத்துல தொடர்பு கொண்டு எப்படி இருக்கிறீங்க, பாப்பாக்கு வயசாயிடுச்சு, உமாக்கு வயசாயிடுச்சு, பிள்ளைக்கு இப்படி இருக்கு நீங்களே, பிரசவம் நீங்களே, அப்படி காய்ச்சல் நீங்களே, நலமா இருக்கிறாங்களா, ஒற்றை வார்த்தை. ஏன் தெரியுமா அந்த நோயை நலம் விசாரிக்கிற ரசூலுல்லாஹ் சொன்னாங்க? உடல்ல திடகாத்திரம் இருக்கும் பொழுது நமக்கு ஒரு ஆணவம் மமதை இருக்கும், யாரையும் நம்பி நான் இல்லைன்னு. அதனால தானே பிடிச்ச வேலையை தூக்கி போடுறோம், ஓனர் திட்டினா தூக்கி போட்டு வந்துடுறோம், யாருக்கும் கட்டுப்படாம ஒரு கட்ஸா இருக்கிறோம். என்ன காரணம்? என் உடலில் இருக்கிற பலம், வலிமை, அது என் உள்ளத்துக்குள்ள ஒரு வகையான பெருமையை கொடுக்குது. அதனால யாரும் தேவையில்லைப்பா அப்படின்னு நான் சொல்றேன். ஆனால் அதே நான் பலவீனப்பட்டு விட்டால், எனக்கு ஒரு காய்ச்சலோ நோயோ வந்து விட்டால், நான் அப்படியே மனம் சருகி என்னை யாரும் நலம் விசாரிக்க மாட்டார்களா என்கிற எண்ணத்திற்கு நான் மாற்றப்படுகிறேன். அதனால தான் நாங்க எவ்வளவோ உறவுகள்ல அவங்க கவலைப்படுறது என்ன, எங்க வீட்டுக்காரு நோயாய்ப்பட்டிருக்கிறாரு, யாரும் வந்து காசு கொடுத்து உதவல, அதெல்லாம் அடுத்து. அவர்கள் நினைப்பது முதலில் ஒரு வார்த்தை சலாம் சொல்லி, நாங்கெல்லாம் வாப்பா ஒரு ஒரு தாய் பிள்ளையா இருக்கிறோம், ஒரு உறவுக்காரங்களா இருக்கிறோம், வீட்டுக்கு வந்து ரெண்டு வார்த்தை நலம் விசாரிச்சு சலாம் சொல்லி இருக்கலாமேப்பா. மௌத்து வீடுகளில் நடக்கும் அது. மௌத்தான பிறகு சொந்த பந்தம்லாம் ஓடி வரும் பொழுது அந்த மௌத்தடைந்தவரை, அந்த ஆணோ பெண்ணோ இழந்து விட்டு அந்த குடும்பத்தார்கள் சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? அவர் உயிரோடு இருந்தாரேப்பா, ஒரு வாரம் கடந்தாரே, ஒரு மாசம் கடந்தாரே, உன்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாரே, ஒருவேளை நீ வந்திருந்து சலாத்தை சொல்லி இருந்தால் அவர் மனமகிழ்வோடு இருந்திருப்பாரே, ஏன் வரவில்லை? எப்போ வந்திருக்க தெரியுமா? நீனு நீ வந்தது அவருக்கு தெரியாது, நீ பேசுறது அவருக்கு புரியாது, நீ என்ன சொன்னாலும் அவருக்கு விளங்காது. இப்போ வந்து பாக்குறியே.
ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொருத்தரையும் தேடி தேடி சென்றார்கள். ரசூலுல்லாஹ் மா மனிதர்னு சொல்றதுக்கு ஒற்றை காரணம் என்ன? ஆயிரம் காரணங்கள் இருக்கிறது. அதிலே ஒரு காரணம் நோயை ரசூலுல்லாஹ் தேடி தேடி. ஒரு முறை ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் பள்ளிவாசல்ல தொழுதுட்டு இருக்கிறாங்க, ஃபஜ்ருடைய தொழுகை. தொழுது முடித்த உடனே திரும்ப ரசூலுல்லாஹ் திரும்பி உட்காருவாங்க மஹமூன்களை பார்த்து. அப்ப ரசூலுல்லாஹ் கவனிப்பார்கள், யாரெல்லாம் வந்திருக்கிறாங்க, யாரெல்லாம் பள்ளிக்கு வரல. அப்ப ரசூலுல்லாஹ் கேட்பாங்க, எப்பா உன் வீட்டு பக்கத்துல உள்ள ஒரு வரலையே ஃபஜ்ருக்கு, ஏன் வரல, என்னாச்சு? அங்கேயே ஸ்பாட்ல. உடனே அவர் சொல்லுவாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, அவருக்கு உடம்பு சரியில்லை நினைக்கிறேன், நோய்வாய்ப்பட்டு இருந்தாரு, அதான் வர முடியல. உடனே ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, வாங்க தோழர்களே போலாம். தான் மட்டும் போய் ஹீரோ ஆகல ரசூலுல்லாஹ். ஹீரோ என்னங்க பண்றான் இன்னைக்கு? நம்மளே என்ன பண்றோம்? சில நேரங்கள்ல தனிமையில் சில நன்மைகள் செய்தால்தான் நம்மளை அப்படியே உயர்த்தி காட்ட முடியும்னு நினைக்கிறோம். ஆனா ரசூலுல்லாஹ் இது போன்ற விஷயங்கள்ல எல்லோரையும் அழைக்கிறார்கள், வாங்க போலாம், நம்ம சகோதரருக்கு உடம்பு சரியில்லையா. அப்போ அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நபிகளார் எங்க எல்லோரையும் அழைத்து சென்று விட்டு அந்த நோய்வாய்ப்பட்டவரை நலம் விசாரித்துட்டு விட்டு அவர் பக்கத்திலே அருகிலே அமருவார். அப்ப அவர் கேட்பாரா, ரசூலுல்லாஹ் என்ன பண்ணுது ஏது கேட்டு விட்டு அவர் சொல்லுகிற அந்த துவாவை பாருங்களேன். அந்த துவாவை கேட்கிறவனுக்கே அவன் நோயாளியா இருந்தா கூட இந்த நொடி அல்லாஹ் நமக்கு நோயை சிவா வழங்கினாலும் சரி, மௌத்த கொடுத்தாலும் சரி நினைப்பான். அது போன்ற ஒரு வார்த்தை நபிகளா சொன்னார்கள், அல்லாஹும்ம ரப்பன்னாஸ், எங்கள் இறைவா, மக்களின் இரட்சகனே, முத்தஹிபில் பாஸ், துன்பங்களை நீக்குபவனே, அஸ்ஃபி அந்த சாஃபி, குணமளிப்பாயாக, நீயே குணமளிப்பவன், லா சஃபிய இல்லா அந்த, ஒன்னை தவிர யார் யார் அவரை குணப்படுத்துவா? இதுக்கு மருந்து இருக்குதா, மருத்துவம் இருக்கிறதா, வேற என்ன இருக்கிறது? எத்தனை இருந்தாலும் நீதானே அல்லாஹ் அவருக்கு நோய்க்கு நிவாரணம் தரக்கூடியவன். லா யுகாதிரு சக்கமா, இறைவா இவருக்கு நீ குணமளிச்சிரு. இந்த குணம் எப்படி இருக்கணும் தெரியுமா? இனி இவருக்கு அந்த நோயே இல்லாமல் முழுவதுமாக குணப்படுத்தி. இதை நம்ம என்னைக்காவது போய் கேட்டுருவோமாங்க? பக்கத்துல உட்கார்ந்து அவருக்கு தெரிஞ்ச மொழியில அவர் கரங்களை பிடித்து கொண்டு, நீ கவலைப்படாத, அல்லாஹ் உனக்கும் எனக்கும் இறைவன், அவன் குணமளிப்பான், அளவே நோய் இல்லாம குணமளிப்பான், அவன் நம்மளை பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்லி இருந்தால் எத்தனை கோடிகளை கொடுத்தாலும் அந்த துவாவிற்கு ஈடாகாது. சொல்லிவிட்டு நபிகளார் சொன்னார்கள், உங்கள சொர்க்கத்தின் குர்பாவை அடைந்தவர் யார் தெரியுமா அப்படிங்கிறாங்க சஹாபாக்கள். யார் யார சொல்லலா அப்படிங்கிறாங்க. குர்பானா என்னன்னு தெரியாது யார சொல்லல சஹாபாக்களுக்கு. சொர்க்கம்ங்கிற வார்த்தை விளங்கிருச்சு, குர்பா அப்படிங்கிறாங்க. குர்பானா என்ன புரியல. அப்ப நபிகளார் சொன்னார்கள், உங்களில் யார் ஒருவர் நோயாளியை நலம் விசாரிக்கின்றாரோ அவர் குர்பாவை அடைந்து விட்டார். குர்பா என்பது சொர்க்கத்திலே பழங்களை பறிப்பதாகும். அப்படி என்றால் சொர்க்கத்துக்கு நீ நற்செய்தி சொல்லப்பட்டவன். அதான் அர்த்தம். நரகத்துல அல்லாஹ் என்ன தூக்கி போட்டுவிட்டு கையை மட்டும் சொர்க்கத்துக்கு அனுப்புவானா? அப்படி அல்ல. சில இடங்கள்ல சொர்க்கத்துக்கு தகுதின்னு அல்லாஹ் சொல்லுவான், சில இடங்கள்ல சொர்க்கத்துல இந்த இடத்துல இருப்பீங்கம்மா அப்படின்னா இது எல்லாம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற சுப செய்திகள். இந்த நோயாளியை நலம் விசாரிப்பதுல நம்ம கவனம் எடுக்கணும். அதெல்லாம் அழகிய பண்பு. அடுத்து என்ன? வத்பா அல் ஜனாசா, ஜனாசாவை பார்ப்பதும் பின்தொடர்வதும் அந்த இறுதி சடங்கிலே கலந்து கொள்வதும் இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒண்ணுங்க. இந்த உலகத்துல இத்தனை ஆண்டுகள் வாழ்ந்த ஒரு மனிதர் நம்மை விட்டு பிரிகிறார்னா இனி இந்த உலகத்தில் அவருக்கும் நண்பருக்கும் எந்த தொடர்பும் இல்லை. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அந்த குடும்பத்தார்களுக்கு அவர்தான் பொருளாதாரத்தை வழங்கி கொண்டிருந்தால் இனி அந்த குடும்பத்திற்கான பொருளாதாரம் ஒரு வகையான கேள்விக்குறி. இன்னொன்று, அந்த குடும்பத்தாருடைய மனைவியோ பிள்ளைகளோ அவரை இழக்கும் பொழுது மிகப்பெரிய துன்பத்திற்கு ஆளாகிறார்கள். இது மார்க்கமே ஒத்துக்குது. ஆமா, அதனாலதான் நீங்க நேசிக்கிற ஒருத்தவரை இழக்கும் பொழுது அதை நீங்கள் சகித்து கொண்டால் அல்லாஹ் அதற்கு பதிலாக சொர்க்கத்தை கொடுப்பேங்கிறான். அதுல ஒரு நற்செய்தி இருக்கிறது. சரி, இப்ப நம்ம என்ன பண்ணணும்? ஒரு முஸ்லீம் தானே, ஒரு முஸ்லீம் ஜனாசான்னு தெரிஞ்சிருச்சு. யோசித்து பாருங்க, நீங்க நம்ம எப்படி இருக்கிறோம்னா ஃபார்மாலிட்டி. நான் முஸ்லீம் கூட அன்னைக்கு ஜனாசா அப்படின்னா வேலையை லீவ் விட்டுருவான். அவன் மது அருந்துறான், என்ன அனாச்சாரங்களை செய்யறான், வெடி வெடிக்கிறான், அதெல்லாம் விடுங்க ஒரு பக்கம், தப்புதான். ஆனால் காலையிலிருந்து அடக்கம் செய்து முடிக்கிற வரைக்கும் அங்கேயே இருக்கிறான், வாசல்லையே உட்கார்ந்து இருக்கிறான். நீங்க நம்ம எப்படி தெரியுமா, எவ்வளவு ரத்த பந்த உறவா இருந்தாலும் சரி, சொந்த பந்தமா இருந்தாலும் சரி, தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி, ஃபார்மாலிட்டிக்கு பல பேர் என்ன சொல்றோம்னா மௌத்துக்கு ஏன் வரலன்னு கேட்பாங்கன்னு போக வேண்டியிருக்கிறோம். என்னங்க இது, யோசிப்பாங்களே. அப்ப நம்ம யாருக்காக போறோம்? அல்லாஹ் நம்ம மீது கடமையாக்கிட்டான் போகணும்னு. ஆனா நம்ம என்ன பண்றோம் தெரியுமா? இன்னைக்கு மௌத்துக்கு போயிட்டு வந்துடணுங்க. அப்படியா? ஏன் போகணும்? போகணும்னா கேட்பாங்க. போகணும்ப்பா, அது என் இறைவன் என் மீது ஆக்கி இருக்கிற கடமைப்பா. அது ஒரு மனுஷனுக்கு அவனுடைய இறுதி நேரத்துல நான் காட்டுகிற ஒரு கருணை, நான் காட்டுகிற ஒரு, நான் செய்கிற ஒரு துவா, நான் அந்த குடும்பத்தார் மீது வைத்திருக்கிற ஒரு நேசம். அப்படி வார்த்தையில வரல. ஏன் வரலன்னு கேட்பாங்களேன்னு பயப்படுறோம். நன்மை கிடைக்காது. நபிகளார் அழகான முறையிலே சொன்னார்கள், நீங்கள் மினத்தபா முஸ்லிமீன் ஈமானன் வஹ்திசாபன், ஒருவர் நம்பிக்கை கொண்டவராகவும் அல்லாஹ்வையே முழுமையாக சார்ந்தவர்களாகவும் இருக்கின்றார்களோ அவர்கள் வகான மாஹு ஹத்தா யுஸல்ல அலைஹா, இறந்து விட்டவருடைய இறுதி சடங்கான தொழுகையில் கலந்து கொண்டு வ யஃப்ருஹா மின் தாஃபின்ஹா, அவருடைய இறுதி சடங்கான அடக்கம் செய்கிற வரைக்கும் அந்த சபையிலே நிற்கிறாரோ அவர்களுக்கு கிராத்தன், ரெண்டு கீராத் நன்மைகள் கிடைக்கும் சொல்லிவிட்டு நபிகளார் சொல்கிறார்கள். கிராத்தன் என்ன தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு தோழர்கள் தெரியலங்கிறாங்க. அப்ப நபிகளார் சொன்னார்கள், கிராத் என்பது ரெண்டு உஹது மலை அளவுக்கான நன்மை. ஒரு கிராத் அப்படின்னா ஒரு உஹது மலை அளவுக்கு நன்மை. அந்த நன்மை தங்கமா வெள்ளியா பொருளாதாரமா திக்குகளா தெரியல, ஆனால் பெரிய லெவல்ல சொல்லிவிட்டு அடுத்து சொன்னார்கள், ஒருவேளை நீங்கள் ஜனாசா தொழுகையிலே கலந்து கொண்டீர்கள், அடக்கம் செய்யும் பொழுது இல்லை அப்படின்னா ஒரு கீராத்தை பெற்று விட்டீர்கள். யோசிச்சு பாருங்க, ஜனாசா வீடுகளில் கலந்து கொள்கிற நாமெல்லாம் கீராத் நன்மைக்கு தான் போறோமா? அப்படி கீராத் நன்மைக்காக நாம் சென்றிருந்தால் எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் முதலாளி இடத்துல இன்ன பிற மக்களிடத்துல ஏதாவது ஒரு பர்மிஷனை வாங்கிட்டு அந்த வீட்டுல அந்த குடும்பத்தார்கள் அழுது கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு ஆறுதலாகவும் அந்த வீட்டினுடைய இறுதி நேரத்துல வாசலில் ஒரு காவலியாக உட்கார்ந்திருப்போம். இன்னைக்கு இல்லையே. அதை யோசிச்சு பாருங்களேன். அப்படி இருந்துட்டு வந்தோம்னா அந்த குடும்பம் காலத்துக்கு மறக்காதுங்க. உண்மை அது. பார்க்கிற ஆட்கள்ட்டெல்லாம் அவர் தான் காலைல வந்தாரு, நைட்டு வரையும் எங்களுக்காக உட்கார்ந்து இருந்தாரு. நீங்க எவ்வளவு கோடிகள் கொடுத்து விட்டு நகர்ந்து விட்டாலும் அது மதிப்பல்ல, மாறாக அவருடைய ஏற்பட்டிருக்க துக்கத்திலே நாம் பங்கெடுப்பது. அங்க உட்காரணும், கொஞ்ச நேரம் ஆறுதலா பேசணும். சில வீடுகள்ல ஃபார்மாலிட்டிக்கு பார்த்துட்டு வந்துடுறோம், கடைசியில தூக்குறதுக்கு ஆள் இல்லைங்க. கண் முன்னாடி பார்த்த நிகழ்வுகள் இதெல்லாம். அவன் யோசிச்சு பாருங்களேன், குடும்பம் இழந்து விட்டு உட்கார்ந்துருக்க நேரத்துல அதை தூக்குறதுக்கு ஆள் இல்ல, குளிப்பாட்டுறதுக்கு ஆள் இல்ல அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கா போன் அடிச்சு, பாய் வரீங்களா பாய், யாராவது கூட்டு வாங்களா பாய்ங்கிறான். இதை விட ஒரு கொடுமை சமூகத்துல என்னவா இருக்க முடியும்? இதுல நம்ம எவ்வளவு பலவீனமாக இருக்கிறோம். இதெல்லாம் நமக்கு நாமே சரி பண்ண வேண்டிய மிக முக்கியமான ஒரு பண்புகள். அடுத்து இது தாவூத், விருந்துக்கு அழைத்தா அதை ஏற்றுக்கொள்வது. அதுல பிரச்சனை இல்லை நம்ம நினைக்கிறோம், அதுலயும் பிரச்சனை இருக்கிறது. விருந்தை பொறுத்தவரையில நபிகளார் சொன்னார்கள், வலிமா விருந்து சிறந்த விருந்து, மாற்று கருத்து இல்லை. ஆனால் எந்த வலிமா விருந்து செல்வந்தர்கள் மட்டும் அழைக்கப்பட்டு ஏழைகள் புறக்கணிக்கப்படுகிறார்களோ அதுவே ஆக கெட்ட விருந்து. சொல்லிவிட்டு அடுத்து நபிகளார் சொன்னார்கள், வமன் தரக்கத் தஅவுத்து ஃபக்கத் அன்சா அல்லாஹு வ ரசூலுஹு. யார் ஒருவர் விருந்தை புறக்கணிக்கிறாரோ அவர் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மாறு செய்து விட்டார். உண்மையிலேயே கவலையா இருக்குது. நம்ம பல விருந்துகளுக்கு போனதில்லை, கூப்பிட்டாங்க, அவங்கள நம்ம புரிஞ்சு அவங்க நம்மளை மன்னிக்கணும். குறைந்தபட்சம் தொடர்பு கொண்டாவது சொல்லணுமா இல்லையா? நம்மளை கூப்பிட்டு பேசுனாங்க, வீட்டுக்கு வந்து அழைப்பு கொடுத்தாங்க, கலந்து கொள்ள முடியல, வீட்டுல ஒரு நோய், ஏதோ ஒரு தேவைக்கு போயிட்டோம் அப்படின்னா கூட குறைந்தபட்சம் நீங்க அழைப்பு கொடுத்தீங்க, என்னால வர முடியல, அல்லாஹ் உங்களை பொருந்திக்கிட்டோம் அப்படின்னு நம்ம அதுக்கு பதில் சொல்லணும். இன்னும் நபிகளா சொன்னார்கள், நீங்கள் நோன்பு வைத்திருக்கும் பொழுது விருந்துக்கு அழைக்கப்பட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்? நக்கலா இருக்கு, நோன்பு வச்சிருக்கேன்னு தெரிஞ்சு நீ விருந்து வச்சு என்ன கூப்பிடுற அப்படி நம்ம பேசுவோம். ஆனால் நபிகளார் சொன்னார்கள், நீங்கள் நோன்பாளியாக இருந்தால் விருந்துக்கு அழைக்கப்பட்டால் அப்பொழுது நீங்கள் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள், யா அல்லாஹ் அவர்களுக்கு நீ அருள் புரி என்று சொல்லுங்கள். நாங்கள் சொல்லலாம். அதுவும் எப்படியா? அதுக்கு ஒரு பிரார்த்தனையை கற்றுக் கொடுத்தார்கள். என்ன பிரார்த்தனை? அல்லாஹும்ம பாரிக் லஹும் ஃபீமா ரஸக்தஹும். ஒரு விருந்து, அது என்ன விருந்தோ, உணவுல உப்பு இருந்துச்சு இல்ல குறைவா இருந்துச்சு நிறைவா, அதெல்லாம் பார்க்க கூடாது. விருந்துக்குன்னு போயிட்டோமா, ஒரு முஸ்லீம் செய்ய வேண்டியது அந்த குடும்பத்தார்களுக்காக அல்லாஹும்ம பாரிக் லஹும், இறைவா இவர்களுக்கு வழங்கிய உணவிலே ஃபீமா ரஸக்தஹும் அருள்வளம் புரிவாயாக. அவங்க உணவு சமைச்சிருக்கிறாங்க, பத்தாம போயிடக்கூடாது, அல்லாஹ் அதுல பரக்கத்தை கொடு. ஏன்னா எவ்வளவு குடும்பத்துல கவலை ஆயிடுதுங்க. ஐநூறு பேர்னு கூப்பிட்டு அறுநூறு பேர் வந்துட்டாங்கன்னா சாப்பாடு பத்தல, கடைசி நேரத்துல அந்த குடும்பம் படுகிற பதட்டம் இருக்குதே. சில பேரு ஒற்றை வார்த்தை உதாசீனப்படுத்திடுவாங்க. என்னது, எங்க சாப்பாடே பத்தலையா? ஏ ஐநூறு பேர் சாப்பிட்டாங்கப்பா, கூடுதலா வந்ததுக்கு அவங்க எப்படி பொறுப்பெடுப்பாங்க, தெரியலதான் குறைஞ்சிருச்சுதான் அப்படின்னு அவங்க மேல இறக்கப்படணும். ஆனால் சமூகம் பேசுகிறது, இவன்லாம் என்ன விருந்து வச்சான், சாப்பாடு தின்னுச்சான்றோம். இங்கே மார்க்கம் சொல்லுகிறது, நீ என்ன பண்ணணும் தெரியுமா? சாப்பிட்ட பிறகு உனக்கு பின்னாடி யாரும் வரலாம், எவரும் வரலாம், கூட்டம் வரலாம், ஆகையினால் அவங்க கவலைப்பட்டு கூடாது. அதற்காக அவரிடத்துல ஃபீமா ரசக்தகும், இவருடைய உணவிலே பரக்கத்தை கூடிய அல்லாஹ் துவா செய்யணும் சொல்லிவிட்டு அடுத்து சொன்னார்கள், வஃபிர் லஹும், இறைவா இவர்களை மன்னிப்பாயாக, வர்ஹம்ஹும், இவர்களுக்கு கருணை புரிவாயாக. விருந்துக்கு நம்ம செய்ய வேண்டிய உபகாரம். அடுத்து நபிகளார் சொன்னார்கள், வதஸ்மைத்துல் ஆதிஸ், தும்மியவருக்கு தும்மியவர் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னால் பதில். இதுல பெரிய சயின்ஸ் இருக்கு. நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் எதுக்கு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும்? தும்முறவங்களும் பெரும்பாலும் சொல்றது இல்ல. ஒருவேளை தும்மியவர் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னாலும் அதை கேட்பவர்கள் மறுமொழி சொல்வதில்லை. நபிகளார் சொன்னார்கள், தும்மல் அல்லாஹ்வுக்கு பிடித்தது, கெட்டா கொட்டாகவி சைத்தானுக்கு பிடித்தது. தும்மல் வருது இல்லைங்க, அது நம்ம பல பேர் இழிவாக நினைக்கிறோம். அறிந்து கொள்ளுங்கள், தும்மல் என்பது உங்களது ஆயுளை அதிகப்படுத்துகிறது. சயின்ஸ் இன்னைக்கு சொல்லுகிறது, தும்மல் எப்ப வரும் தெரியுமா? இந்த மூக்கு வழியாக, தொண்டைக்குழி வழியாக நுரையீரலுக்கு நல்ல காற்றை கடத்த வேண்டும். அப்படி கடத்துகின்ற பொழுது அந்த காற்று தடிமன் இருக்கிறது, அதுக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி இருக்குது. அது ஹார்டா இருந்துச்சுன்னா, காரமா இருந்துச்சுன்னா, ஒரு மாதிரி தூசியா இருந்துச்சுன்னா, அப்பொழுது உள்ளுக்குள்ள ஒரு சுரப்பி இருக்கிறது. அந்த சுரப்பி என்ன? ஹிஸ்டாமின். அந்த சுரப்பி உடனே கமாண்ட் கொடுக்குமா, இது இவனுடைய உயிரை குடித்து விடும், ஆகையினால் இந்த காற்றை, அசுத்த காற்றை, கடினமான காற்றை வெளியேற்று அவனுடைய கமாண்ட் கொடுத்த உடனே தான் ஹச்சுங்கிறோம். அப்போ அவர் சொல்லணுமா, அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. ஒருவேளை அதோடு என் சுவாசம் நின்று என் உயிர் போயிருந்தால், இந்த கடினமான காற்றின் வழியாக எனக்கு ஏதாவது நோய் வந்திருந்தால், அந்த தும்மலுடைய வேகம் என்ன தெரியுமாங்க? ஒரு கிலோமீட்டருக்கு நூத்தி அறுபது கிலோமீட்டர் போகுமா நம்ம தும்முற தும்பல். ஆக மொத்தம் ஒட்டுமொத்த உடம்புல இருந்து இருக்கிற டோட்டல் வேஸ்ட் அந்த காற்றையும் கெடுதலான காற்றையும் ஒரே தும்மல்ல வெளியேற்றுது அப்படின்னா, இது எனக்கு அல்லாஹ் கொடுத்த பிச்சை, உயிர் பிச்சை, இது கருணை. நான் உடனே சொல்லணும் அல்ஹம்துலில்லாஹ். இதை கேட்டவர் உடனே சொல்ல வேண்டுமா, யர்ஹமுக்கல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரியட்டும். எப்படி போட்டி பொறாம எல்லாத்தையும் உடைக்குதுங்க ஒவ்வொரு வார்த்தையும். யோசிப்பாங்களே, சொன்னவர் யாரோ அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டாரு, அவர் முஸ்லீம், அவ்வளவுதான். அவருக்கு தெரிஞ்சவர்கள் தான், ஜமாத் இல்லதான், ஊர்க்காரர்கள் தான், தொழில் ஃப்ரெண்ட் எதுவுமே இல்லைங்க, யாருன்னே தெரியல. ஆனா அல்ஹம்துலில்லாஹ் சொன்ன உடனே நம்ம அவர் காதுல, நம்ம பல பேர் சொல்றோம் எப்படின்னா, திரும்பிக்கிட்டு எர்ஹமுக்கல்லா அப்படின்னு கேட்போம். அப்படி இல்லை, அவங்களை கூப்பிட்டு எர்ஹமுக்கல்லா, அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரியட்டும். உடனே அவர் பதில் சொல்லணுமா, யஹதிக்குமுல்லாஹு வ யுஸ்லிஹ் பாலுக்கும், அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழியையும் கருணையும் புரிவானா. அல்லாஹ் உங்களுக்கும் நேர்வழி காட்டட்டும், உங்களுக்கும் கருணை. எப்படி பாருங்க ஒரு ரிலேஷன்ஷிப், யாருன்னே தெரியாது. தும்முனாரு, அல்ஹம்துலில்லாஹ் சொன்னாரு, நான் பதில் சொன்னேன், அதுக்கு அவர் பதில் சொன்னாரு, நாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம். எங்களுக்குள்ள எந்த போட்டியும் இல்லை, பொறாமையும் இல்லை, எந்த கோபமும் இல்லை. இஸ்லாம் அப்படி ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் எப்படி இருக்க வேண்டும் என்கிற ஒட்டுமொத்த வாழ்க்கை புத்தகத்தையும் இந்த ஐந்திலே அடக்கி இருக்கிறது.